வெற்றிகரமாக எப்படியோ ஹேட்ரிக் தோல்வி அடைஞ்சிட்டீங்க. இன்னைக்கு மேட்சாவது வின் பண்ணுவீங்களா இல்லை பிங்கிலிக்கு பிலாப்பி தானா? இப்படி தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இன்னைக்கு நடக்க போகிற சிஎஸ்கே விசஸ் பஞ்சாப் மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதாங்க வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலே சிஎஸ்கே மேட்சை வின் பண்ணுறாங்களோ இல்லையோ, டீமில் நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணணுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச்சில் ருத்ராஜ் காயக்வாடு தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்கணும். அதை விட்டுட்டு இல்லை நான் ஒன் டவுனாக தான் களமிறங்குவேன்னு சொல்லிட்டு ஒன் டவுனாக களமிறங்கினார்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ருத்ராஜ் காயக்வாடு கூட ரச்சின் ரவீந்திரா இல்லைன்னா கான்வே ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை வந்து ஓப்பனிங்கில் வந்து களமிறங்கணும். அதுக்கப்புறம் இவங்க அதிரடியாக விளாண்டு ஒரு வேளை விக்கெட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்பர் த்ரீ பேட்ஸ்மேனாக ராகுல் திரிபாதி வந்து களமிறங்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவம் துபே, ஜாமி ஓவர்டன் இன்னைக்கு டீமில் கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா சிஎஸ்கே ஸ்குவாடில் தேடி பிடிச்சி பொறுக்கி எடுத்தோம் அப்படின்னா சிஎஸ்கே ஸ்குவாடில் இருக்கிற ஒரே ஒரு பவர் ஹிட்டர் ஜாமி ஓவர்டன் மட்டும்தான். அதனால் அவரை இன்னைக்கு டீமில் ட்ராப் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச்சில் வந்து ஜாமி ஓவர்டன் வந்து விளையாடணும். அதுக்கப்புறம் ஜடேஜா, தோனின்னு சொல்லிட்டு மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ் வந்து வருவாங்க. பவுலிங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி டீமில் மூணு ஸ்பின்னர்ஸ் வேணுமா அப்படின்றத வந்து யோசிக்கணுங்க. ஏன்னா போன மேட்ச்சில் டீமில் மூணு ஸ்பின்னர்ஸை வச்சுக்கிட்டு வெறும் எட்டு ஓவர் தான் வந்து ஸ்பின்னர்ஸ் பவுலிங் போட்டாங்க. அதனால் ரெண்டு ஸ்பின்னர்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு மூணாவது ஸ்பின்னர் அஸ்வினை வந்து போடுறதுக்கு பதிலாக தீபக் ஹூடாவை உள்ளே கொண்டு வரலாமோ அப்படின்னு வந்து தோணுதுங்க. ஏன்னா சிஎஸ்கே பேட்டிங்கில் பயங்கரமாக திணறாங்க. அப்படி இருக்கும்போது தீபக் ஹூடா ஒன்றும் அதிரடியான பேட்ஸ்மேன் இல்லை, இருந்தாலும் ஒரு பேட்ஸ்மேன் வந்து வந்தார் அப்படின்னா சிஎஸ்கேக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வந்துருக்கும். அதனால் இன்றைக்கி அஸ்வினை ட்ராப் பண்ணிவிட்டு தீபக் ஹூடாவை உள்ளே கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி போன மேட்ச்சில் முகேஷ் சௌத்ரியை கொண்டு கொண்டு வந்த மாதிரி இந்த மேட்ச்சில் அவரை கொண்டு வரக்கூடாதுங்க. அவரை ட்ராப் பண்ணிவிட்டு அன்சுல் கம்போஜை தான் வந்து கொண்டு வரணும். ஏன்னா போன மேட்ச்லேயே அவரை வந்து கொண்டு வந்திருக்கணும். ஆனால் அவருக்கு பதிலாக முகேஷ் சௌத்ரியை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி மேட்ச்சில் கண்டிப்பாக அன்சுல் காம்போஜ் வந்து உள்ளே வரணுங்க. இந்த மாதிரி வந்து டீம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இன்றைக்கி மேட்ச்சில் சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மேட்ச்சில் இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்து பண்ணணும். அதை விட்டுட்டு நாங்கள் சேஞ்சஸ்லாம் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அடம் பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. சிஎஸ்கே இந்த மேட்சை வின் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பஞ்சாப் கூட ராஜஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களோ அதே பெர்ஃபார்மன்ஸை இன்றைக்கி சிஎஸ்கே கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இன்றைக்கி மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஆனால் சிஎஸ்கே டாஸ் வின் பண்ணால் பேட்டிங் ஃபஸ்ட்டு பண்ணணுமோன்னு தோணுதுங்க. ஏன்னா நமக்கு தான் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் டார்கெட்னா அலர்ஜின்னு தெரியுது. எந்த டீம் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் ஈஸியாக நூற்றி எண்பது ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடுறாங்க. அதை சேஸ் பண்ண முடியாமல் சிஎஸ்கே திணறி போய் இந்த மேட்ச் எல்லாத்துலேயுமே வந்து தோத்துறாங்க. அதனால் சிஎஸ்கே என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூறு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணுங்க. இரநூறு ரன்னுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் பவர் பிளேயில் விக்கெட் விட்டு கொடுக்காம நல்ல ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி அதிரடியாக விளாண்டாதான் இரநூறு ரனுக்கு மேலே வந்து எடுக்க முடியும். இரநூறு ரனுக்கு மேலே எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே ரெண்டு விக்கெட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மேட்சை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சிஎஸ்கே பண்ணாதான் இன்றைக்கி மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா சிஎஸ்கேவோட நிலமை ரொம்ப மோசமாக போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.